ஆனால் இந்த அமைப்பு பேர் என்னண்ணா?
Abdul Kalam call drivers.
Abdul Kalam call taxi driver service.
ஆமாம் ஆமாம், வச்சு நடத்துகிறோம்.
ஆ
பத்தாவதுக்கு நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்.
ஆ
பத்தாவதுக்கு கஸ்டமர் சர்வீஸும் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ.
ஸோ ஒரு 10-15 வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நிறைய பேருக்கு கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக சர்வீஸ் பண்ணுறதால அந்த கஸ்டமர் வந்து நல்லா அது
இப்போ வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்லாம் அனுப்புவீங்களா?
ஆமாம், எல்லாம் 10 வருஷம் அட்லீஸ்ட் ஒரு 7 வருஷம்னா கூட இருக்கணும்.
ஆ
ரொம்ப கம்மியாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க கஸ்டமரு.
ஆ.
அதனால் மினிமம் ஒரு 10 வருஷம் இருக்கிற மாதிரி டிரைவர் தான் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம்.
ம். இப்போ அந்த ட்ரிங்க் பார்ட்டி அந்த மாதிரி குரூப்பெல்லாம்?
அதெல்லாம் இல்லை இல்லை, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா அந்த லைசன்ஸை வாங்கி எல்லாத்தையும் பார்த்துருவோம்.
ஆ.
பார்த்துட்டுக்கப்புறம் ஒரு முகத்தை பார்த்துட்டு அவரோட பழக்க வழக்கத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு லோக்கலில் கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லாம் தருவோம்.
ஏன்னா இப்போ 1 கோடி ரூபா காரெல்லாம் கொடுப்பாங்க.
ஆமாம்,
சில பேர் வந்து நம்பிக்கையோடு இருப்பாங்க, சில பேர் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. எப்படி ஜென்ரலா?
அது எனக்கு தெரியும் யார் அனுப்பிச்சி வச்சா கரெக்டாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்குன்றது எனக்கு தெரியும். என்கிட்ட 10 பேர் இருக்காங்கல்ல, அந்த 10 பேரில் 5 பேர் வந்து நல்ல ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் போயிட்டு வர ஆள்.
ஆ ஆ ஆ
இங்கே பக்கத்தில் போயிட்டு வர ஆளுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனோம், வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன லோக்கல் டியூட்டி மட்டும் கொடுத்து வச்சுப்போம் கையில்.
ஆ. இப்போ மினிமம் எவ்வளோண்ணா டிரைவருடைய சம்பளம்?
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ்க்கு 500 ருபீஸு, நெக்ஸ்ட் ஹவருக்கு வந்து 100 ருபீஸ்.
ஆ, 100.
ஆமாம்,
ஆனால் சேஃப்டியாக கூப்பிட்டு போய் சேஃப்டியாக கூப்பிட்டு வந்துடுவாங்க.
சேஃப்டியாக வருவாங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, கரெக்டாக போயிட்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ. இதில் டிரைவர்களை சில பேர் மதிப்பாங்க, சில பேர் மதிக்க மாட்டாங்க.
அது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நானும் சொல்லி வைப்பேன், அதாவது அவங்களா விருப்பப்பட்டு எது கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, நீங்கள் அவங்கள கம்பல் பண்ணாதீங்க.
ஆ. சில பேர் சாப்பிட்டியா இல்லையான்னு கூட கேட்க மாட்டாங்கல்ல.
அது இருக்கிறாங்க, இருந்தாலும் வந்து அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்து.
சில பேர் கூடவே கூட்டு போய் சாப்பிட்டு தான் ஆகணுன்றவங்க இருக்காங்க.
ஆமாம், அது ஒரு நல்ல டைப்பாக இருக்காங்க, சில பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க.
ஆ.
அதான் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது.
டிரைவர் வேலை நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கணுமா எப்படின்னு பொதுவாக?
ஆமாம், இப்போ போயிட்டு வந்து 4 நாள் 3 நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்னா ரூம் கொடுத்தாங்கன்னா, லோக்கலில் போயிட்டு சும்மா இந்த ஒரு நாளில் போயிட்டு வர மாதிரி இருந்தால் ரூம்லாம் தேவையில்ல, கார்லேயே படுத்துப்பாங்க.
ஆ ஆ. ஏன்னா சில பேர் மனிதாபிமானம் இல்லாமல் வெளியிலே படுத்துக்குப்பா அப்படின்னுவாங்க.
ஆமாம், காரில் படுத்து சொல்லுவாங்க, அதில் கொசு கடிக்கும். சில டைமில் சில பேர் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே படுத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா சில பேர் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அவங்க கொஞ்சம் என்ன பார்த்துக்கல சரியாவா, கொஞ்சம் அடுத்த வாட்டி நல்ல வாட்டி சொல்லி அனுப்புங்க கஸ்டமர்கிட்ட அப்படின்னு.
ஆ. இப்போ சில பார்ட்டி வந்து டென்ஷனாக வர பார்ட்டியும் இருக்குதா?
ஆமாம், இருக்காங்க, கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க. நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், என்ன பண்ணுறது.
ஆ
அவங்க எதனா பேஸ்ட் போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு வர வேண்டியது.
ஆ. இப்போ 4 ஹவர்ஸுக்கு வந்து 500?
5 ஹவர்ஸ்க்கு 500, நெக்ஸ்ட் ஹவர் வந்து
ஆ. இப்போ ஆ.
100. இப்போ 10 ஹவர்ஸ் பேக்கேஜ்னா?
என்ன பேக்கேஜ்லாம் வராது, 12 ஹவர்ஸ் பேக்கேஜ் தான் 1500 வரும்.
ஆ ஆ 1500.
ஆமாம், compulsory. Out of station local கூட பார்த்தீங்கன்னா அதே தான் வரும்.
ah ஓகே. இப்போ எவ்வளோ நேரத்தில் சொல்லணும் உங்களுக்கு?
1 ஹவருக்கு முன்னாடி சொன்னால் போதும்.
1 ஹவருக்கு முன்னாடி. எப்பவுமே டிரைவர் இருந்துகிட்டே இருப்பாங்களா?
இருந்துன்னே இருப்பாங்க, அவைலபிளாக இருக்காங்க.
ஆ ஆ
இப்போ கூட காலையில் நிறைய பேருக்கு டியூட்டி கொடுத்துருக்கேன், எல்லாம் போயிருக்காங்க. முடிஞ்ச உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. நான் டெய்லி நான் வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ.
ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து ஒரு வியாபாரமாக பண்ணுறீங்களா இல்லை ஒரு உதவியாக பண்ணுறீங்களா?
ஒரு உதவி மாதிரி தான் சொல்லலாம், வியாபாரம்னு சொல்ல முடியாது. எப்படி வியாபாரம்ன்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரிலாம் நான் கிடையாது. ஏன்னா ஐயாவோட பேரை வச்சிருக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
ம்
அதனால இருக்கிறவங்ககிட்ட வாங்கிப்பேன், இல்லாதவங்ககிட்ட விட்டுருவேன்.
ஆ ஆ ஆ சூப்பர். உங்கள் காண்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்கண்ணா.
9840079108. இன்னொரு நம்பர் இருக்குது, 9677238102.
ஆ. இப்போ சென்னை மட்டும்தான் பண்ணுறீங்களா?
இல்லை, சென்னையில் வந்துட்டு பண்ணுறேன். ஆனால் எல்லா ஸ்டேட்டுக்கும் போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட ஆள் இருக்குது.
ஆ.
ஸோ எல்லாமே out of station, local, compulsory எல்லாத்துக்குமே ஆள் இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
கன்னட நடிகருடைய ஃபோட்டோ போட்டிருக்கீங்களா, என்ன காரணம்?
புரியல.
கன்னட நடிகர்.
ஆனால் அவர் புனித் ராஜ்குமார் சார், அவர் நிறைய திட்டங்களை பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு.
ஆ ஆ
ஸோ அதனால் அவரோட புகழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஹெட்பைக் கிடையாது, எல்லார்கிட்டையுமே வந்து ஒரே மாதிரி தான் பழகாரு, ஒரே மாதிரி தான் நடந்துப்பார்.
ம்.
அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு அவர் பிடிக்கும்.